மாதிரியே, அதாவது ஒரு இட்லி ஒரு கோடி எப்படின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரியே வட இந்தியாவில ஒரு உருளைக்கிழங்கு ஒரு கோடி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பெப்சிங்கிற ஒரு நிறுவனம் பெரிய நிறுவனம். அது வந்து பல பொருட்களை வந்து தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் lays chips. Lays chips அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த சிப்ஸ் தயாரிக்கிறதுக்காக ஒரு மரபணு மாற்றப்பட்ட ஒரு விதையை, அதாவது உருளைக்கிழங்கை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கி அது ரெண்டாயிரத்தி பதினாறுல பசுமை பாதுகாப்பு விவசாயிகள் உரிமை சட்டம் அது மூலமா காப்புரிமை வாங்கியிருக்காங்க. அதாவது பசுமை பாதுகாப்பு விவசாயிகள் உரிமை சட்டம் மூலமா காப்புரிமை வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது பாத்தீங்கன்னா, அது காப்புரிமை வாங்கிட்டு, அதாவது குஜராத், ஹரியானா, பஞ்சாப் வட மாநிலங்களில் உள்ள விவசாயிகளுக்கு கொடு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதை பயிரிட சொல்லி அவங்கள்ட்ட இருந்து திருப்பி வாங்கிட்டாங்க. அதை அப்படியே அந்த சிப்ஸ் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டாங்க. இந்த விவசாயிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதை பயிரிட்டுட்டு ஒரு சில உருளைக்கிழங்க அடுத்த அடுத்த வருட பயிரிடுவதற்காக வச்சிருக்காங்க. அது அவங்களும் பயிரிட்டு மற்ற விவசாயிகளுக்கும் பகிர்ந்திருக்காங்க. இதனால என்ன ஆயிருக்குன்னா, அது எல்லா தொண்ணூ தொட்டு தொண்ணூ தொட்டு எல்லாத்துக்கும் பரவி இருக்கு. அதாவது இவங்க வச்சு அவங்கள்ட்ட கொடுக்கறது, அவங்க இந்த வருஷம் வச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்கறது பரவுறதால எல்லாருமே அந்த விதையே யூஸ் பயன்படுத்துற மாதிரி ஒரு நிலைமை, அந்த விதையே பயன்படுத்துற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு. அதனால இந்த உருளைக்கிழங்குலாம் சந்தைக்கு போயிருக்கு. அதாவது அவங்களோட மரபணு மாற்றப்பட்ட உருளைக்கிழங்கு சந்தைக்கு போயிருக்கு. சந்தையில வந்து குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த Pepsi நிறுவனத்தோட lays chips தவிர மற்ற ரெண்டு சிப்ஸ் நிறுவனம், அதுக்கு போட்டியான நிறுவனம் இருக்கு. அது அவங்களோட உருளைக்கிழங்கையே வாங்கி அதை சிப்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அது அவங்க ரெடி பண்ணும் போதுதான் அந்த ச- சம்பவம் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கிறது வந்து Pepsi நிறுவனத்துக்கு தெரிய வருது. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த மற்ற, அதாவது அந்த நிறுவனத்துக்கு வித்த மற்ற நாலு விவசாயிகள் மேல கேஸ் போடுறாங்க. எங்களோட பொருளாதாரமே பாதிக்கப்பட்டுச்சு இவங்களால, அதனால ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு ஒரு நா ஒரு கோடி ரூபாய் தரணும், நாலு மேத்து மேல போட்டிருக்காங்க. இதனால விவசாயிகள் வந்து ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இந்த Pepsi நிறுவனம் வந்து அந்த மற்ற ரெண்டு சிப்ஸ் நிறுவனத்து மேல கேஸ் போட்டிருக்கலாம். ஆனா கேஸ் வந்து செல்லாது. ஏன்னா ஒரு காப்புரிமை பெற்ற விதையை வந்து அவங்க பேர் இல்லாம மத்தவங்க வித்தாதான் தப்பு. ஆனா இவங்க விற்க கிடையாது, விவசாயிகிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அந்த உருளைக்கிழங்க. ஆனா இவங்க வந்து அந்த விவசாயிகள்கிட்ட கொடுக்கும்போது அந்த உரிமை சட்டத்துல அறுபத்தி நாலாவது பிரிவுல என்ன சொல்லுதுன்னா, ஒரு காப்புரிமை பெற்ற விதையை வந்து அவங்க பாதுகாத்து தான் வச்சிருக்க முடியாது, மற்றவங்கள்ட்ட விற்கவோ அதை பயன்படுத்தவோ முடியாது. ஆனா இவங்க வந்து கொடுக்கும்போது வந்து அந்த விதையை, அதாவது விவசாயிகள்ட்ட அந்த விதையை கொடுக்கும்போது இவங்க வந்து அக்ரிமெண்ட் எதுவும் போடல. அதனாலதான் மற்றவங்களுக்கு வந்து அவங்க கைமாத்தி கைமாத்தி கொடுத்துருக்காங்க. அந்த சட்டத்திலேயே முப்பத்தி ஒன்பதாவது பிரிவுல என்ன சொல்லுதுன்னா, அதாவது ஒரு விவசாயி தான் பயிரிட்ட அந்த பயிர்களை பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்துறதையோ அல்லது அவங்க உபயோகிக்கிறதையோ மற்றவங்கள்ட்ட விற்கிறதையோ யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இப்ப அந்த விவசாயிகள் வந்து கோர்ட்ல போராடிட்டு இருக்காங்க. இப்ப Pepsi நிறுவனம் வந்து அவங்க மேல வழக்கு போட்டிருக்கு அகமதாபாத்ல ஒரு கோடி ரூபாய் கேட்டுருக்காங்க நாலு விவசாயிகள் மேல. ஆனா விவசாயிகள் தரப்புல இருந்து இந்த மாதிரி அந்த பிரிவை சொல்லி நாங்க எதுவும் தப்பு பண்ணல, அவங்கதான் தப்பு பண்ணாங்க, எப்படி எங்கள்கிட்ட வந்து ஒரு கோடி கேட்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க வந்து அறுபத்தி நாலாவது பிரிவை தனக்கு சாதகமா வச்சுட்டு அதெல்லாம் இல்ல, எப்படி இவங்க காப்புரிமை பெற்றதை மற்றவங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஒரு கோடி ரூபாய் எங்களுக்கு இழப்பு தரணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுல வந்து நம்ம என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நேற்று வந்து கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த Pepsi நிறுவனத்தோட வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓகே பரவாயில்ல, இப்ப வந்து நீங்க உங்க கையில இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எங்கள்கிட்டயே கொடுத்துருங்க, விதையா இருக்கட்டும் மற்ற இருக்கட்டும் நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம், நீங்க என்ன பண்ணணும், எங்களுக்கே நீங்க அதை மறுபடியும் அதை உற்பத்தி பண்ணி எங்கள்கிட்டயே கொடுக்கணும், நாங்க விதை கொடுப்போம், நீங்க உற்பத்தி பண்ணி தான் கொடுக்கணும், நாங்க கொடுக்கறதா நீங்க செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு விவசாய தரப்புல இருந்து உடனே எங்களால எதுவும் பதில் சொல்ல முடியாது, நாங்க யோசிச்சு தான் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி கேஸை தள்ளி வச்சிருக்காங்க. இதுல இருந்து நம்ம என்ன பாக்குறோம்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கார்பரேட் நிறுவனம் வந்து ஒரு விவசாயி வந்து தான் முடிவு பண்றதா நீங்க விளைவிக்கணும், அதை தான் என்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதாவது விவசாயத்துல வந்து கார்பரேட் வந்து உள்ள பூந்துட்டாங்க. அது ரொம்ப இல்லாம இருந்தா இப்ப வருங்காலங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடுறது முத கொண்டு நம்ம விளைவிக்கிற முத கொண்டு அவங்கதான் தீர்மானிக்கிற ஒரு நிலைமை வந்துடும் போல. நான் இதை தான் சொல்றேன்னா நீ இதை தான் விதைக்கணும், அதை என்கிட்ட தான் கொடுக்கணும், நான் தான் விற்பேன், நீ என்ன எனக்கு செஞ்சு தர, அவ்வளவுதான், நான் விதை தான் உன்கிட்ட தருவேன், நீ செஞ்சு அதை என்கிட்டயே தர அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருங்காலத்துல வந்துருங்கிறது தான் பயம். இப்ப அந்த மாதிரிதான் ஒரு கேஸ் இப்ப இந்தியாவிலேயே முதல் முறையா அந்த கேஸ் வந்திருக்கு. அதுல யார் ஜெயிச்சாலும் தோத்தாலும் கார்பரேட்காரன் வந்து ஒரு பெரிய அந்த கேஸ் மூலமா விவசாயிகள் மேல ஒரு பெரிய பயத்தை, விவசாயிகள் ஒரு பெரிய பயத்தையும் வருங்கால இன்னும் மோசமா இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணமா தான் இப்ப இது வந்திருக்கு. சோ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நம்மாழ்வாரையா சொன்ன மாதிரிதான் தற்சார்பு வாழ்முறை, அதாவது நமக்கு தேவையானது நம்மளே உற்பத்தி பண்ணிக்கணும், யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட அளவு நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு தேவையான நம்மளே பண்ணிக்கும் போதுதான் இந்த விஷயத்துல இருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். இப்போதைக்கு அந்த விவசாயிகளோட நிலைமை நம்ம தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா எப்போதுமே நம்ம விவசாயிங்க கடன் வாங்கிட்டு அந்த கடன் கட்ட முடியாம கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் ஒரு கோடி ரூபா கேட்டா எப்படி தருவாங்க? எல்லாரோட விவசாய நிலைமையும் இப்ப ரொம்ப கீழ் கீழ்த்தரமான நிலையில தான் இருக்கு. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில தான் இருக்காங்க. ஸோ அதுல இருந்து அவங்களை எப்படியாவது நம்ம பாதுகாக்கணும். நன்றி.